வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லாருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். சரி, இன்றைய தினம் நாங்கள் பேச போகின்றது அனுரகுமார திசநாயக்கா அரசாங்கம் சந்தித்து வருகின்ற பாரிய பின்னடைவு தொடர்பாக பேச போகின்றோம். மக்களுக்கு மிக மிக அவசியமானது என்று சொல்லப்படுகின்ற மருத்துவ பிரிவிலே ஏற்பட்டிருக்கின்ற ஒரு பெரிய பின்னடைவு. பல்வேறுபட்ட மருந்துகளுக்கு இப்பொழுது தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது, பற்றாக்குறை நிலை வருகிறது. அரச மருத்துவ திணைக்களம் அறிவித்திருக்கின்ற கருத்துக்களின்படி நுண்ணுயிர் கொல்லிகள், நீரிழிவு நோயாளர்கள், புற்றுநோய் போன்ற மருந்துகளுக்கு பாரிய தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தட்டுப்பாடுகள் தொடர்பாக ஏன் ஏற்பட்டன, எதற்காக இவை ஏற்பட்டன என்பது தொடர்பாக ஆராய்கின்ற ஒரு காணொலியாகத்தான் இந்த காணொலி இருக்க போகிறது. வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி, இப்பொழுது காணொலிக்குள் வருவோம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கின்ற இந்த காணொலியில் என்னவென்று சொன்னால், அனுரகுமார திசநாயக்கா அரசாங்கம் பதவியேற்ற காலத்தில் இருந்து பல்வேறுபட்ட சவால்களை சந்தித்து வருகிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஒரு மக்களது அன்றாட தேவைக்கு மிக மிக அவசியமாக இருந்து வருகின்ற மருத்துவ தேவை இப்பொழுது பெரிய சவாலை சந்தித்திருக்கிறது. என்ன சவால் என்று சொன்னால், 180 மருந்துகளுக்கு இப்பொழுது பற்றாக்குறை ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய மருந்து சேமிப்பு மையத்திலே இந்த தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதாக அரச மருத்துவ சங்கத்தைச் சேர்ந்த சமில விஜயசிங்க தெரிவித்திருக்கிறார். உண்மையிலேயே பல்வேறுபட்ட ஊழல்வாதிகளை கைது செய்கின்றோம், பல்வேறுபட்ட ஊழல்களை கண்டுபிடிக்கின்றோம், பல்வேறுபட்ட அரசு திணைக்களங்களில் இடம்பெற்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுகின்றோம் என்று தெரிவித்து வருகின்ற இந்த அரசாங்கம் இவற்றால் பெற்று வருகின்ற மகிழ்ச்சியின் பால் ஈர்க்கப்பட்டு அவற்றிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்கின்றதா என்கின்ற ஒரு தன்மைதான் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. அரச மருந்தகங்களிலே இப்பொழுது மருந்துக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. 50 மருந்துகளுக்கு வைத்தியசாலைகளிலே பற்றாக்குறை நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பெரிய ஒரு பிரச்சனையாக மாறப்போகிறது. அதாவது 180 மருந்துகளுக்கு பற்றாக்குறை என்று சொல்வது பெரிய ஒரு பிரச்சனையாக பூதாகரமாக மாறி இருக்கிறது. என்னவென்று சொன்னால், அத்தியாவசிய மருந்துகள் என்று சொல்லி ஒரு மருந்துகள் இருக்கின்றன. அத்தியாவசிய தேவைக்கு பயன்படுத்துகின்ற மருந்துகள் என்று சொல்லி ஒரு சில மருந்துகள் இருக்கின்றன. அவை மிக மிக அவசியமானதாக இருக்கப்படுகின்றது. ஒரு நோயாளிகளுக்கு அன்றாடம் பாவித்து வருகின்ற பல்வேறுபட்ட மருந்துகளுக்கு தான் இப்பொழுது இந்த தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வைத்தியசாலைகளிலும் இப்பொழுது 50 அத்தியாவசிய தேவைக்கான மருந்துகள் பற்றாக்குறை ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட சவால்களோடு ஆட்சிக்கு வந்த இந்த அனுரகுமார திசநாயக்கா அரசாங்கம் இந்த மருத்துவம் தொடர்பாக தனது கவனிப்பை தவறவிட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கிறது. ஒரு நாட்டிலே மிக மிக அத்தியாவசியம் ஆனது என்று சொல்லப்படுகின்ற இந்த மருத்துவ பகுதியிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த தட்டுப்பாடு பெரும் பிரச்சனை, பெரும் பூதாகரமாக மாறியிருக்கிறது. வலி நிவாரணிகள், நுண் உயிர் எதிர்ப்பிகள், உயர் இரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு சம்பந்தமான மருந்துகள், சிறுநீரக நோய் உள்ளிட்ட மருந்துகள் இவைக்கு பெரும் பற்றாக்குறை ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், உயர் இரத்த அழுத்தத்துக்கு பாவிக்கின்ற மருந்துகள் மிக மிக அவசியமானவை. புற்றுநோய்க்கு பாவிக்கின்ற மருந்துகள் மிக மிக அவசியமானவை. நுண் உயிர் கொல்லிகள் என்று சொல்லப்படுகின்ற எதிர்ப்பு சக்தி மிக்க மருந்துகள் மிக மிக அவசியமானவை. இவை ஒரு மனிதனது நோய் எதிர்ப்பு சக்திக்கு பயன்படுத்தப்படுகின்ற மருந்துகளாக இருந்து வருகின்றன. இந்த மருந்துகளுக்கெல்லாம் இப்பொழுது இலங்கையிலே பாரிய பற்றாக்குறை நிலவி வருகிறது. கடந்த ஒரு சில காலமாக இந்த புற்றுநோயாளர்களுக்கு வழங்கப்படுகின்ற மருந்து பற்றாக்குறை காரணமாக அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதிலே பெரும் பிரச்சனை ஏற்பட்டிருப்பதாகவும், இருக்கின்ற மருந்துகளை வைத்துக் கொண்டுதான் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருந்து வருவதாகவும் அரச மருத்துவ வட்டாரங்கள் இப்பொழுது தெரிவித்திருக்கின்றன. இந்த புற்றுநோயாளர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த மருந்து தட்டுப்பாடு காரணமாக புற்றுநோய்க்கு சிகிச்சை பெற்று வருகின்ற அந்த நோயாளிகளுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் தான் இப்பொழுது சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காரணம், மருந்துகள் இல்லை. முன்னர் ஆட்சியில் இருந்த அரசாங்கம் செய்த பெரும் ஊழல் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். கெஹலிய ரம்புக்கல செய்த பெரும் அரச மருந்து கொள்வனவிலே மேற்கொண்ட ஒரு பெரிய ஊழல், இதன் காரணமாக ஏற்பட்ட நஷ்ட ஈடுகள், இதன் காரணமாக இந்த மருத்துவ பிரிவுக்கு ஏற்பட்டிருக்கின்ற நட்டங்கள், முன்னைய அரசாங்கத்தில் முன்னர் இருந்த அரசாங்கத்திலே நடைபெற்ற பல்வேறுபட்ட ஊழல்கள், மருந்து கொள்வனவிலே ஏற்பட்ட பல்வேறுபட்ட பிரச்சனைகள் தொடர்பாக நீங்கள் அறியாத விடயங்கள் இல்லை. கெஹலிய ரம்புக்கல என்று சொல்லப்படுகின்ற அவர் எவ்வளவு பெரிய ஊழலை இந்த மருந்து கொள்வனவிலே மேற்கொண்டார் என்பது நீங்கள் எல்லோருமே அறிந்த ஒரு விடயமாக இருக்கிறது. இப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அரச மருத்துவ மருந்து கொள்கைகளிலே பல்வேறுபட்ட சிக்கல்கள் இப்பொழுது ஏற்பட்டிருப்பதற்கு காரணமாக இருக்கின்றது. அதுவும் ஒரு காரணமாக இருந்து வருகின்ற அதே வேளையில் ஊழல்களை அழிக்கப் போகின்றோம், மருத்துவத்தில் ஏற்பட்டிருக்கின்ற ஊழல்களை வெளிக்கொண்டு வருகின்றோம், பிரச்சனைகளை வெளியே தெரியப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்று தெரிவித்து வருகின்ற இந்த அரசாங்க தரப்பிலே ஊழல்களை மட்டும் வெளிக்கொண்டு வந்தால் காணாது, ஆனால் மக்களுக்கு தகுந்த விதமான சிகிச்சைகள், மக்களுக்கான மருந்துகள் வழங்கப்பட வேண்டும் என்பதிலே அரசாங்கம் கோட்டை விட்டிருப்பதாகத்தான் இப்பொழுது பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஊழல் வெளிவர வேண்டும், அதிலே எந்த மாற்றங்களும் இல்லை. ஆனால் தனியே ஊழலில் மட்டுமே தங்களது கவனத்தை செலுத்தி வருகின்ற இந்த அனுரகுமார அரசாங்கம் ஏன் இந்த அடுத்த பக்கத்தால் மக்களுக்கு நல்ல சேவைகளை வழங்க வேண்டும், மக்களுக்கு நல்ல மருத்துவத்தை வழங்க வேண்டும் என்பதிலே தங்களது கோட்டை விட்டிருப்பதாகத்தான் தெரிவிக்கப்படுகிறது. கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டோடு வேலை செய்கின்ற மருந்தாளர்களை தெரிவு செய்ய வேண்டும், அந்த பதவிக்கு உரியவர்களை அமர்த்த வேண்டும் என்கின்ற விடயத்தில் இந்த அரசாங்கம் தகுதியான முறையிலே நடந்து கொள்ளவில்லை என்றுதான் அரச மருத்துவ கூட்டுத்தாபனம் இப்பொழுது அரசல் புரசலாக கதையை அவிழ்த்து விட்டிருக்கிறது. பழைய அரசாங்கங்களை குறை கூறுவதும் அந்த அரசாங்கம் நடந்து கொண்ட ஊழல்கள் தொடர்பாக தெரிவித்து வருவதிலும் இப்பொழுது இந்த அரசாங்கத்திற்கு ஒரு உடனடி நன்மை அது ஏற்படுத்தி இருக்கலாம். அதாவது அவர்கள் முன்னைய அரசாங்கம் இவ்வளவு குறைகளை செய்திருக்கிறது, இவ்வளவு ஊழல்களை செய்திருக்கிறது, இவ்வளவு ஊழல் இந்த மண்ணிலே நடைபெற்றிருக்கிறது என்று தெரிவிப்பதில் இப்பொழுது இந்த அரசாங்கத்துக்கு பெரும் நன்மையை ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருப்பது போன்ற ஒரு தோரணை காட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனாலும் இவற்றை தெரிவித்து வருகின்ற இந்த அரசாங்கம் வினைத்திறன் மிக்க மக்களுக்கு சிறந்த முறையில் சேவைகளை வழங்கக்கூடிய மற்ற துறைகளையும் கண்டுபிடித்து அவற்றிற்கும் தகுந்த ஆளுமை மிக்க சிறப்பான மனிதர்களை உள்ளீடு செய்து அந்த பகுதிக்கும் தங்களது சேவைகளை வழங்கினால் ஒழிய அரசு தரப்புக்கு இது நன்மையாக முடியாது. இப்பொழுது குறிப்பிடுகின்ற ஒரு காலகட்டத்திற்கு அது பெரும் நன்மையாக இருக்கலாம், உடனடியாக அது நன்மை பயக்கலாம். ஆனால் காலப்போக்கில் இப்பொழுது பார்த்தால் 180 மருந்துகளுக்கு இப்பொழுது அரச மருத்துவ திணைக்களத்திலே மருந்து இல்லை என்று சொல்லப்படுகிறது. 50 மருந்துகளுக்கு வைத்தியசாலைகளில் தட்டுப்பாடு நிலவுவதாக குறிப்பிடப்படுகிறது. பற்றாக்குறை மேலோங்கி இருக்கிறது. நல்ல போசனையான உணவுகளை மக்களுக்கு வழங்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. எனவே எல்லா துறைகளையும் நிவர்த்தி செய்து கண்ணியம் மிக்க ஒரு கடமை தவறாத ஒரு செயற்பாடாக அல்லது கண்காணிப்பு மிக்க ஒரு துறையாக அனைத்து துறைகளையும் மேம்படுத்தப்பட வேண்டிய ஒரு தேவை அனுரகுமார திசாநாயக்கா என்கின்ற இந்த அரசாங்கத்துக்கு இருந்து வருகின்ற பாரிய பிரச்சனையாக இப்பொழுது மாறி இருக்கிறது. பெரிய பொறுப்பாக எடுத்துக்கொண்டு செயற்பட்டு வருகின்ற இந்த அனுரகுமார திசாநாயக்கா அரசாங்கம் மக்கள் ஆணை வழங்கியிருக்கிறார்கள். ஒரு திறமையான ஒரு நிர்வாகத்தை, எந்த விதமான குறைகளும் இல்லாத ஒரு அரசாங்கத்தை நீங்கள் அமைக்க வேண்டும் என்பதற்காக மக்கள் வழங்கிய ஆணை பொய்த்து போவதாகத்தான் இப்பொழுது பார்க்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தேவையான விடயங்களை விடுத்து நிர்வாக குறைகள் கண்டுபிடித்து அதனை வெளிக்கொண்டு வருவது, துறை சார்ந்த நிபுணர்களிடம் குறைகள் கண்டுபிடித்து அவற்றை வெளிக்கொண்டு வருவது போன்று பல்வேறுபட்ட செயற்பாடுகளை அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது ஒழிய இந்த மருத்துவ பகுதியிலே ஏற்பட்டிருக்கின்ற பாரிய பின்னடைவை அரசாங்கம் நிவர்த்தி செய்ய ஏற்பாடுகள் ஏற்படுத்தி இருப்பதாக தெரிவிக்கவில்லை. அதற்கு பொறுப்பான அதிகாரிகளை இதுவரை அரசாங்கம் நியமிக்கவில்லை. மருந்துகளுக்கு இப்படி பற்றாக்குறை ஏற்படுகின்றதென்றால் பாரிய ஒரு பின்னடைவை இந்த நாடு சந்திக்கப் போகிறது என்று தெரிவிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் மக்கள் ஆணை வழங்கி ஒரு புதிய உற்சாகமான அரசாங்கத்தை தெரிவு செய்திருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்தில் இருப்பவர்கள் திறமையற்றவர்களாகவே மக்களால் பார்க்கப்பட போகிறார்கள். அதற்கு எடுத்துக்காட்டாக அண்மையில் இடம்பெற்ற ஒரு சம்பவத்தை ஞாபகம் ஊட்டிக்கொண்டு இதற்குள்ளே வரலாம் என்று நினைக்கிறேன். யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு ஆளும் தரப்பில் இருக்கின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், இவர் பல்வேறுபட்ட சர்ச்சைகளை ஏற்படுத்தி வருகிறார். யாழ்ப்பாணத்தின் அமைவிடம் தொடர்பான பிரச்சனை, அதே வேளையில் யாழ்ப்பாண இலங்கை மக்களது கணக்கெடுப்பு தொடர்பான பிரச்சனை, வேண்டத்தகாத சில வார்த்தை பிரயோகங்கள், பாராளுமன்றத்திலே எதை கதைக்க வேண்டும் என்று தெரியாத ஒரு தன்மை, அரசாங்க கூட்டங்கள் இடம்பெறுகின்ற வேளையில் சக ஊழியர்களோடு எப்படி பேச வேண்டும் என்கின்ற ஒரு தன்மை இல்லாத ஒரு நபராக இவர் மாறியிருக்கிறார். அதற்கு எடுத்துக்காட்டாக இப்பொழுது பலாலி பகுதியிலே ஒரு ஆலயம் ஒன்று விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆலய விடுவிப்பு தொடர்பான கருத்துக்களை தெரிவிக்கின்றேன் என்ற பாணியிலே தான் இருப்பது ஒரு அரசாங்க கட்சியிலே தான் என்பதை மறந்து, அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினராக தான் இருக்கின்றேன் என்பதை மறந்து அந்த மக்களோட மக்களாக நின்று கொண்டு கருத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு கருத்தினை அவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது அரசாங்கத்திற்கு அவர் ஒரு அழைப்பை விடுப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த மற்ற காணிகளையும் விடுவிக்க வேண்டும், நீங்கள் இருக்கின்ற உங்கள் அரசாங்கம், நீங்கள் நினைத்தால் ஜனாதிபதிக்கு கூட நேரடியாக சென்று தெரிவிக்கலாம். இப்படி மக்கள் மத்தியில் நின்று கொண்டு அரசுக்கு எதிராக எதிர்கட்சிகள் செய்வது போன்று அல்லது யாழ்ப்பாணத்தில் இயங்கி வருகின்ற ஏனைய கட்சிகள் நடந்து கொள்வது போன்று நீங்களும் அங்கு நின்று கொண்டு உங்கள் அரசாங்கத்தையே நீங்கள் சேர்பூசிக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படியான செயற்பாடுகள் அது இதெல்லாம் எவற்றை காட்டுகிறது என்றால் ஒரு அனுபவம் இல்லாத, அதாவது அரசியலிலே முதிர்ச்சி இல்லாத ஒரு அரசியல்வாதிகளை மக்கள் தேர்வு செய்திருக்கிறார்கள் என்பதை காட்டுவதாகத்தான் இது அமைந்திருக்கிறது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால் இதே போன்ற ஒரு செயற்பாடு தான் இப்பொழுது அரச மருத்துவ திணைக்களத்திலேயும் ஏற்பட்டிருக்கிறது. மருத்துவ துறையிலே தகுதியானவர்கள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மருத்துவத்துறை நன்றாக இருந்தால்தான் மக்கள் சுகதேகியாக ஆரோக்கியமாக தங்களது வாழ்க்கையை வாழ்வதற்கு முற்படுவார்கள். இப்பொழுது அரச மருத்துவ திணைக்களத்திலே இவ்வளவு மருந்துகளுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது என்கின்ற வகையில் மற்றியதை பார்த்துக் கொள்வோம். இன்னும் இன்னும் மற்ற மற்ற திணைக்களங்களிலே என்ன பிரச்சனை ஏற்பட போகிறதோ யாருக்கும் தெரியாது. தனியே ஊழல் செய்தவர்களை மட்டும் பிடித்து நல்ல பெயர் எடுத்துவிட்டால் காணாது, மக்களது அத்தியாவசிய தேவைகளையும் சற்று கவனிக்க வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு இருக்கிறது. உப்பு சர்வசாதாரணமாக விற்ற உப்பு இப்பொழுது உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. தேங்காய் எகிரி கொண்டு போயிருக்கிறது. முட்டை விலை ஏறி இருக்கிறது. எரிபொருள் விலை சீர்திருத்தம் வரப்போகிறது என்று தெரிவிக்கிறார்கள். இப்படியாக அரசாங்கம் தன்னால் இயலாத பல காரியங்களை ஒப்புவித்தது மக்களுக்கு. தான் செய்வேன் செய்வேன் என்று தெரிவித்த காரியங்கள் பலவற்றை அவர்களால் செய்ய முடியாத ஒரு நன்மைதான் இப்பொழுது ஏற்பட்டிருப்பதாக பார்க்கப்படுகிறது. மோசடிகள் எதுவுமற்ற நல்லாட்சியாக இந்த அரசாங்கம் அமைய வேண்டும் என்றுதான் மக்கள் ஆணை வழங்கி இந்த அரசாங்கத்தை தெரிவு செய்திருந்தார்கள். நல்லதொரு அரசாங்கமாக மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு அரசாங்கம் வர வேண்டும் என்று இருக்கின்ற இந்த வேளையில் இப்பொழுது இடம்பெற்றிருக்கின்ற இந்த செயற்பாடுகள் அவற்றை தலைகீழாக மாற்றிவிடும் என்பதாகத்தான் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. எனவே இவற்றில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த பல்வேறுபட்ட தேவைகள் நிறைவு செய்யப்படுமாக இருந்தால் மக்கள் சந்தோஷமடைவார்கள். புற்றுநோயாளர்கள், அத்தியாவசிய நோயாளர்கள், நீரிழிவு நோயாளர்கள் என்று பல்வேறுபட்ட நோயாளர்கள் எதிர்காலத்திலே பெரிய பாதிப்பை சந்திக்கப் போவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இறப்புகள் மருந்து தட்டுப்பாடினால் ஏற்படக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருந்து வருகிறது. இவற்றுக்கு அரசாங்கம் என்ன பதிலை தெரிவிக்கப் போகிறது என்று தெரியாது. ஆனாலும் அரசு தரப்பில் இருப்பவர்கள் இவை தொடர்பான கருத்துக்களை நன்றாக ஆராய்ந்து இவை தொடர்பான தகவல்களை பெற்று இவற்றை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு தகுந்த வழியை தேட வேண்டும் என்பதே அனைவரது வேண்டுகோளாகவும் இருக்கிறது. இப்பொழுது 180 மருந்துகள் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கின்ற அளவுக்கு கடந்த கால அரசாங்கங்களில் ஊழல்கள் இடம்பெற்றனதான். ஆனால் மருந்துகள் ஓரளவுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது இந்த அரசாங்கம் இவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்து பயணிக்கும் என்றே பலர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். பார்ப்போம். சந்தர்ப்பங்கள் வருகின்ற வேளையில் நாங்களும் கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருப்போம். அரசாங்கம் இவற்றுக்கெல்லாம் தீர்வை காண வேண்டியது அரச பொறுப்பாக இருக்கிறது. நல்ல உறவுகளை மற்றும் ஒரு காலையில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.